ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction இல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வாழைப்பழ கேக். எப்பவும் போல் மைதா, சீனி இதெல்லாம் சேர்க்காம நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கேக். அதுவும் இல்லாமல் நம்ம வாழைப்பழத்தில் செஞ்சுருக்கனால உடம்புல நல்ல வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வாழைப்பழ கேக் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த கேக் செய்கிறதுக்கு நான் 2 வாழைப்பழம் நல்லா இந்த வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு நீளமான வாழைப்பழம் 2 கனிஞ்ச பழமாக எடுத்திருக்கேங்க. இதை இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபோர்க் யூஸ் பண்ணலாம். இல்லை அதுவும் வேண்டாம்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் நல்லா அடிச்சுக்கலாம். ஆனால் அது ரொம்ப அப்படியே கூலாக போயிடும். ஸோ கைகளாலேயே செய்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மாதிரி மசிச்ச வாழைப்பழத்தோடு நான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இதை நல்லா ஹேண்ட் விஸ்கால கலந்து விட்டுருங்க. அடுத்து இந்த கலவையோட இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக 2 பிஞ்ச் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அதோட 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது 1 கப்புன்றது 100 கிராம் இருக்குங்க. அதோட நாம் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்காம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். இந்த நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழ கலவையும் நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்போது இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கேக் மாவை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ப்ரெஷ்ஷில் நெய் எடுத்து நல்லா கேக் ட்ரேயில் தடவிட்டு அது மேலே ஒரு பட்டர் பேப்பரை வச்சிடுங்க. அந்த மீதம் ப்ரெஷ்ஷில் இருக்க நெய்யை வேஸ்ட் பண்ணாமல் இந்த பட்டர் பேப்பர் மேலேயே தடவி விட்டுருங்க. இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் மாவை அதில் ஊற்றிடுங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணி விடுங்க. நல்லா தட்டி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு ஒன்று போல் ஸ்ப்ரெட் ஆகி வரும், பபிள்ஸ் எதுவும் இருக்காது. இப்போ கடாயில் நான் மண்ணை நிரப்பி நல்லா ஹையில் வச்சு மூடி போட்டு சூடு பண்ணிக்கிட்டேங்க. மண் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கேக் ட்ரேயை அதில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வருது. எனக்கு முழுசாக வெந்து வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ டூத் பிக்கை வச்சு உள்ளே நீங்கள் குத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கூட ஒட்டலை அப்படின்னா உங்களுக்கு கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ திறந்து வச்சு நல்லா ஆற விட்டு நீங்கள் கேக் ட்ரேயை எடுங்க, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பட்டர் பேப்பரை எடுத்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக வெளியே வந்துடும். அந்த பட்டர் பேப்பர்லேருந்து நீங்கள் அந்த கேக்கை தனியாக வெளியே எடுத்துடலாம்.
பாருங்கள், அடி பிடிக்காமல் உங்களுக்கு எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ அதை வந்து நீங்கள் நைஃப் வச்சு உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும் போதே எவ்வளோ சாஃப்டாக கட் பண்ண வருதுன்னு பாருங்கள். இது நம்ம வாழைப்பழத்தில் செஞ்சுருக்கனால நீங்கள் 2 நாள்லாம் வச்சு சாப்பிட வேணாம். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அன்றைக்கே நீங்கள் காலி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு தேவையான ஸ்லைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கேக் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. நீங்கள் அடியில் திருப்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ப்ரௌன் கலராக வெந்து வந்திருக்கு. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.